வணக்கம் நண்பர்களே, temple life சேனலிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நண்பர்களே, இன்று நாம் mahalakshmi சிவபெருமானை நோக்கி தவமிருந்து மகாவிஷ்ணுவை திருமணம் செய்து கொண்ட தலத்தை தரிசிக்கவிருக்கிறோம். வாருங்கள். திருமால் நரசிம்ம அவதாரம் எடுத்த போது சிவபெருமான் சரபமூர்த்தியாக அவதாரம் எடுத்து அவரை சாந்தப்படுத்தியதாக புராண வரலாறு கூறுகிறது. mahalakshmi தனது கணவனான திருமாலை அடைய கொன்றை வனமாகிய இத்தலத்தில் தவமிருந்தார். சிவபெருமான் மகிழ்ந்து அவர்கள் இருவருக்கும் திருமணம் செய்தருளினார். எனவே இத்தலம் tirukolakka என அழைக்கப்படுவதாக புராண வரலாறு தெரிவிக்கிறது. sirkazhiக்கு மேற்கில் சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது tirukolakka. மூன்று வயதில் தோடுடைய செவியன் பதிகம் பாடி ஈசனை ஆராதித்த sambandar தனது சிவத்தல யாத்திரையை தொடங்கினார். அப்போது அருகிலுள்ள tirukolakka திருத்தலம் சென்றடைந்தார். tirukolakka சென்ற sambandar அங்கு ஈசன் சன்னதியில் தனது சின்னஞ்சிறு கைகளை தட்டி கைத்தாளம் போட்டுக்கொண்டே இறைவனை துதித்து பதிகம் பாடினார். பதிகத்தை sambandar பாடிக்கொண்டிருந்த போது அவரது பிஞ்சு கரங்கள் கைத்தாளமிட்டதன் காரணமாக சிவந்து போயின. பிஞ்சு கரங்கள் சிவக்க சிவக்க கைத்தாளமிட்டு தன் துதிப்பாடும் குழந்தையை நினைத்து அகமகிழ்ந்த சிவபெருமான் sambandar இன் கை வலிக்குமே என்ற எண்ணத்தில் அவருக்கு உதவ முன் வந்தார். அதன்படி நம சிவாய என்ற பஞ்சாட்சரம் எழுதப்பெற்ற பொற்றாளத்தை திருஞான sambandar உக்கு இத்தல ஈசன் ஹாரக்கு தவனேஸ்வரர் கொடுத்தருளினார். ஆனால் அந்த பொற்றாளம் ஒளி எழுப்பவில்லை. உடனடியாக இத்தல அம்பிகையான அபித குச்சலாம்பாள் அந்த பொற்றாளத்திற்கு ஓசை கொடுத்தார். sambandar உக்கு பொற்றாளம் கொடுத்து அருளியதால் அன்று முதல் இத்தல ஈசன் திருத்தாளமுடையார் என்றும் sapthapureeswarar என்றும் அழைக்கப்படலானார். அதேபோல் பொற்றாளத்திற்கு ஓசை வழங்கிய அம்பிகை osai kodutha nayagi என்றும் தொனி பிரதாம்பாள் என்றும் பெயர் பெற்றார். இங்கு சிவன் suyambu மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் இது பதினைந்தாவது தேவார தலம் ஆகும். வாய் பேச முடியாதவர்கள் இங்கு வந்து ஆனந்த தீர்த்தத்தில் நீராடி ஓசை நாயகியிடம் ஜட பொருளான தாளத்திற்கு ஓசை கொடுத்த நாயகியே பேசும் சக்தியை கொடு என வேண்டி அம்மன் பாதத்தில் தேனை வைத்து அர்ச்சனை செய்து அதை எடுத்து சாப்பிட்டு வர வேண்டும். mahalakshmi தவமிருந்து மகாவிஷ்ணுவை திருமணம் செய்த தலம் என்பதால் திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் பெண்கள் இங்குள்ள மகாலட்சுமிக்கு தொடர்ந்து ஆறு வாரம் மஞ்சள் பொடியால் அர்ச்சனை செய்தால் விரைவில் திருமணம் நடக்கும் என்பது ஐதீகம். பேசும் சக்தி வந்தவுடன் தங்கத்தால் ஆன தாளத்தை வாங்கி காணிக்கை செலுத்துகிறார்கள்.
இசைக்கலையில் விருப்பமுள்ளவர்கள் இங்கு வந்து வழிபட்டு சென்றால் இசையில் வல்லவராகலாம். கோவிலின் நுழைவு வாயிலிலேயே ஞான சம்பந்தருக்கு தாளம் கொடுக்கும் ஈசனும் ஓசை கொடுக்கும் நாயகியும் அருள் பாலிக்கிறார்கள். இந்திரனும் சூரியனும் இத்தலம் வந்து பூஜை செய்து பலனடைந்துள்ளனர். இங்குள்ள mahalakshmi மிகவும் சக்தி வாய்ந்தவள். எல்லா செல்வங்களும் அருளக்கூடியவள். திருமகள் தவம் செய்து திருமாலுடன் இணைந்த தலம் என்பதால் இத்தலம் tirukolakka எனப்பட்டது. ஓசை நாயகியின் சன்னதியில் சொற்பொழிவு நிகழ்த்துபவர்கள், இன்னிசை நிகழ்த்துபவர்கள் மாபெரும் புகழை அடைவார்கள் என்பது கண்கூடான உண்மை. தற்போது திருத்தாளமுடையார் கோவில் என இத்தலம் அழைக்கப்படுகிறது. கருவறையில் கிழக்கு நோக்கிய சுவாமியையும் அம்பாளையும் வணங்கி ஆலய பிரகார வலம் வந்தால் விநாயகர், mahalakshmi, வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான், சனி பகவான், சூரியன், சந்திரன், நால்வர் சந்நிதி, பைரவர் சந்நிதிகளும் உள்ளன. சனிக்கிழமை மற்றும் அஷ்டமி திதி நாட்களின் அந்தி பொழுதில் இத்தல சனி பகவானையும் பைரவரையும் தொடர்ச்சியாக எட்டு முறை வழிபாடு செய்து செய்தால் நவகிரக தோஷங்கள் யாவும் அகலும் என்கிறார்கள். இரண்டு அம்மன்கள் tirukolakka கோவிலில் osai kodutha nayagi அம்மனுக்கு இரண்டு சிலைகள் உள்ளன. இதனை பழைய அம்மன், புதிய அம்மன் என்று அழைக்கிறார்கள். கருவறையில் எழுந்தருளி இருக்கும் osai kodutha nayagi அம்மன் புதியவராம். கருவறையின் முன் மண்டபத்தில் வடபுறமாய் தனி சந்நிதியில் எழுந்தருளி இருக்கும் osai kodutha nayagi அம்மனை பழைய அம்மன் என்கிறார்கள். முன்பு பழைய அம்மன் சிலையே கருவறையில் இருந்துள்ளது. ஓசை நாயகி அம்பிகையின் பழைய சிலையில் சிறிது பின்னம் ஏற்பட ஊரார் தற்போது கருவறையில் உள்ள புதிய சிலையை பிரதிஷ்டை செய்துவிட்டு பழைய சிலையை அகற்றிவிட்டனர். அன்றிரவு ஊராரின் கனவில் வந்த அம்பிகை, உங்கள் வீட்டில் யாருக்கேனும் உடலில் பின்னம் அதாவது ஊனம் ஏற்பட்டால் அகற்றி விடுவீர்களா என கேட்க தங்கள் தவறை உணர்ந்த ஊரார் பின்னர் ஏற்பட்ட பின்னம் வாய்ந்த பழைய சிலையையும் மூலஸ்தானத்தின் அருகிலேயே தனி இடத்தில் வைத்து பூஜிக்க தொடங்கிவிட்டனர். அங்கையர் கன்னியாம் அகிலாண்டேஸ்வரி ஊட்டிய ஞான பாலை பருகி ஊறிய தமிழ் பெருக்கால் திருஞான சம்பந்த பெருமான் உலகம் வியக்கும் தேவார பாடல்களை பாடத் தொடங்கினார். அன்றிரவு தோணியப்பரின் நினைவுடன் துயின்ற திருஞான sambandar மறுநாள் காலை பொழுது புலரத் தொடங்கியதும் திருக்கோவிலுக்கு சென்றார். தோணியப்பரை வணங்கினார். இறைவன் அருளால் பக்கத்தில் உள்ள tirukolakka எனும் திருத்தலத்துக்கு செல்ல வேண்டும் என்ற ஆசை எழுந்தது. திருஞான sambandar கோலக்காவுக்கு வந்தார். வேதத்தின் விழுப்பொருளாம் விடையேறு நாயகனை தரிசித்தார். பாடத் தொடங்கினார். வெறுமனே பாடுவாரா? கைத்தாளமிட்டு கொண்டே பாடினார். அன்பும் பக்தியும் இழையோட, சந்தமும் தாளமும் சதிராட, sirkazhi கொழுந்து பாட பாட, பிஞ்சு கரங்கள் தாளம் போட போட, தன் அன்பு பிள்ளையின் அம்புஜ கரங்கள் தாள வேகத்தில் சிவந்து போவதை பொறுப்பாரா பரமேஸ்வரர்?
அஞ்செழுத்து நமசிவாய பஞ்சாட்சரம் எழுதப்பெற்ற ஆடகப் பொன்னாலான தாளம் பிள்ளையின் பிஞ்சு கரங்களில் வந்து அமர்ந்தது. தலை மீது தாளத்தை வைத்து வணங்கிய திருஞான sambandar மீண்டும் கைகளில் எடுத்து அதை தட்டினார். பரமனார் கொடுத்த தாளத்தை கொண்டு செல்ல மகன் பாடல் இசைப்பதை பார்த்த அம்பிகை உடனே அந்த தாளத்துக்கு ஒளியும் ஓசையும் கொடுத்தார். இந்த அதிசயத்தை பார்த்து தும்புரு, நாரதர் உள்ளிட்ட தேவ இசை வாணர்களும் முனிவர்களும் பிறரும் மலர் மாழி பொழிந்தனர். கருவறையில் இறைவன் லிங்க திருமேனியாக எழுந்தருளி அருள் பாலிக்கிறார். இறைவன் சந்நிதியை அடுத்து தனியே கிழக்கு நோக்கி அம்பாள் சந்நிதி அமைந்துள்ளது. அம்பாள் கருணை பொங்கும் முக அழகுடன் அபயக்கரம் தாங்கி காதுகளில் அழகிய ஸ்ரீ சக்கர தாடகங்களுடன் காட்சி தருவதை காணலாம். திருஞான sambandar தம் திருப்பதிகத்தில் இத்தலத்தை வழிபடுபவர்களுக்கு ஏற்றமிகு வாழ்வு, பாவம் விடுபடுதல், வாழ்வில் துயரமில்லா நிலை மற்றும் வினைகள் அனைத்தும் நீங்கும் என்று தல வரலாறு கூறுகிறது. மந்தாகினி எனும் பெண்மணியின் மகனான விஸ்வநாதன் பிறவி ஊமை. அவனை அழைத்து கொண்டு இத்தலம் வந்து தீர்த்தத்தில் நீராடி இறைவனையும் இறைவியையும் வழிபட்டுள்ளார். மேலும் இங்குள்ள கொன்றை மரத்தையும் சுற்றி வந்து வணங்கியுள்ளார். சிறிது காலத்தில் அந்த சிறுவன் பேசத் தொடங்கியிருக்கிறான் என்கிறார்கள் இந்த பகுதி பக்தர்கள். தன் மகன் பேசியதை கேட்டு மகிழ்ந்த அந்த தாய் நன்றி பெருக்குடன் இத்தல இறைவனுக்கு நாற்பத்தி இரண்டு கிராம் தங்கத்தில் தாளம் செய்து கோவிலுக்கு அளித்துள்ளார். இப்படி வாய் பேச வராதவர்கள் தங்கள் குழந்தைகளை அழைத்து வந்து அம்பாளையும் இறைவனையும் தரிசித்து சென்றுள்ளனர். அதில் இறைவனின் அருளால் வாய் பேச வந்தவர்கள் கோவிலில் உள்ள பதிவேட்டில் தங்கள் பெயரையும் ஊரையும் பதிவு செய்துள்ளனர். இதன் எண்ணிக்கை அறுநூற்றை தாண்டி செல்கிறது என்பதே இத்தலத்திற்கு இருக்கும் சிறப்பை எடுத்துரைப்பதாக இருக்கிறது. அகத்தியர், கண்வர் ஆகியோர் இங்கு வழிபட்டுள்ளனர். திருஞான sambandar, சுந்தரர் ஆகியோர் பாடல்களை பாடியுள்ளனர். osai koduthanayagi அம்மன் சந்நிதி வாசலில் விநாயகரும் முருகரும் துவார பாலகர்களாக இருப்பது எந்த தலத்திலும் இல்லாத இத்தலத்திற்கே உரிய தனி சிறப்பாகும். அழகும் அமைதியும் ஒருங்கே நிலவும் அதி அற்புத திருத்தலமான tirukolakka ஆலயத்தில் பொன் தாளத்தை கையில் வைத்திருக்கும் சம்பந்தரின் உற்சவ விக்கிரகம் வெகு நேர்த்தியாகவும் அழகாகவும் வடிக்கப்பட்டுள்ளது. இத்தலத்தில் சிவபெருமானை நோக்கி தவம் செய்ததன் பயனாக மகாவிஷ்ணுவை mahalakshmi திருமணம் செய்து கொண்டார் என்று தல வரலாறு கூறுகிறது. திருமகள் திருமண கோலம் கண்ட திருத்தலம் என்பதால் இது tirukolakka என்று பெயர் பெற்றது. நவகிரகங்களின் தலைமை பதவியை சூரியனுக்கு இந்த தலத்தில்தான் ஈசன் வழங்கினார் என்று கூறப்படுகிறது. இந்த பேரருளை சூரியன் பெற்ற நாள் கார்த்திகை மாத ஞாயிறு ஆகும். ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாத ஞாயிறு அதிகாலை ஆறு மணிக்கு சூரிய பூஜை செய்ய பஞ்சமூர்த்திகளும் எழுந்தருளி அப்போது காட்சி தருகிறார்கள். இந்த ஆலயத்தின் முன்புறம் உள்ள திருக்குளமே சூரியன் உண்டாக்கிய சூரிய தீர்த்தமாக திகழ்கிறது.
ஆண்டுதோறும் சித்திரை மாத திருவாதிரை நாளில் காலையில் sirkazhi சட்டநாதர் ஆலயத்தில் சம்பந்தருக்கு அம்பிகை திருமுலைப்பால் வழங்கும் விழா நடக்கும். அன்று இரவில் sirkazhi ஆலயத்தில் உள்ள sambandar tirukolakka திருத்தலம் வந்து பதிகம் பாடி ஈசனிடம் பொற்றாளம் பெறும் விழா வெகு சிறப்பாக நடைபெறும். மறுநாள் காலை பூப்பல்லக்கில் sambandar திரும்புவது இங்கு நடக்கும் சம்பிரதாய திருவிழா. கார்த்திகை மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை தோறும் தீர்த்தவாரி நடக்கிறது. சிதம்பரம் மற்றும் மயிலாடுதுறையிலிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது sirkazhi சட்டைநாதர் ஆலயம். இங்கிருந்து மேற்கில் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் tirukolakka திருத்தலம் அமைந்துள்ளது. இத்தலத்திற்கு சீர்காழியிலிருந்து நிறைய பஸ் வசதி உள்ளது. இக்கோவிலை யார் அறிந்திருப்பரோ இல்லையோ, ENT மருத்துவர்கள் நன்கு அறிந்து வைத்துள்ளனர். பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் கூட இங்கு சாமானிய மக்கள் முதல் மேட்டுக்குடியினர் வரை வந்து செல்வதை காண முடியும். பேசும் கேட்கும் திறனை அருளும் ஸ்ரீ ஓசை nayagi அம்பாளின் அற்புதங்களே இதற்கு காரணம். மருத்துவர்களால் கைவிடப்பட்ட பேசும் மற்றும் கேட்கும் திறன் குறைபாடுள்ள குழந்தைகளும் வயது வந்தவர்களும் அம்பாளின் அருளினால் இத்திறன்கள் கைகூட பெற்றுள்ளனர். பேச்சுத்திறன் வராத குழந்தைகளை இங்குள்ள ஸ்ரீ ஓசை nayagi அம்பாளின் சன்னதிக்கு அழைத்து வந்து வாக்வாதினி அர்ச்சனை மேற்கொள்கிறார்கள். அப்போது அம்பலா அம்பாளுக்கு அர்ச்சிக்கப்படும் நைவேத்தியத்தை குழந்தைகளுக்கு காலை உணவாக தருகின்றனர். மேலும் அம்பாளின் திருமேனியில் அபிஷேகம் செய்யப்பட்ட தேனை நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு குழந்தைகளுக்கு கொடுத்து வர திறன் குறைபாடுள்ள எத்தகையோரும் பேசும் திறனை பெறுகின்றனர். கேட்கும் திறனும் பார்வை திறனையும் தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அம்பாள் தருவதை உள்ளூர் மக்களும் அப்பகுதி வியாபாரிகளும் விவரிப்பதை கேட்க முடியும். எனவே திறன் குறைபாடுள்ள குழந்தைகளை கோவிலுக்கு அழைத்து சென்று அம்பாளின் அருளை பெற வேண்டுகிறேன். அம்பாளின் சக்தி அறிந்த அன்பர்களும் தங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு இச்செய்தியை தெரிவித்து குழந்தைகளின் திறன் வளர்க்க உதவுமாறும் பாதம் பணிந்து வேண்டுகிறேன். இவ்வாலயம் தினந்தோறும் காலை ஏழு மணி முதல் பதினோரு முப்பது மணி வரையிலும் மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும். நண்பர்களே, பல்வேறு சிறப்புகள் கொண்ட சப்தபுரீஸ்வரரையும் osai kodutha nayagi அம்மனையும் mahalakshmi தாயாரையும் கண்டு மனம் குளிர தரிசித்தீர்களா? உங்களது தரிசன அனுபவத்தை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற பல வித்தியாசமான அற்புதமான ஆன்மீக தகவல்களுக்கு நமது temple life சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் மற்றொரு தெய்வீகமான ஆலயத்தை தரிசிப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் temple life. நன்றி, வணக்கம்.